சட்டத்தரணி திருமதி எம் சுதர்சினி அவர்கள்.
அதாவது ஒரு நாட்டுல யுத்தம் நடக்கிற நேரம் இலகுவாக பாதிப்படைகிறது பெண்கள். வறுமையான குடும்பங்களை வந்து டார்கெட் பண்ணி இந்த கடன்களை வழங்குறாங்க.
நீங்கள் இணைந்திருப்பது Saivamum Tamizhum யூடியூப் தளத்தோடு. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் சமுர்த்தி மற்றும் மகளிர் அபிவிருத்தி பிரிவு இணைந்து நடாத்துகின்ற சர்வதேச மகளிர் தின நிகழ்வுகளின் தொகுப்போடு உங்களை இணைக்கின்றது Saivamum Tamizhum யூடியூப் தளம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருந்த சட்டத்தரணி திருமதி எம் சுதர்சினி அவர்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்காக இயற்றப்பட்டிருக்கின்ற சட்டங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறார். எனவே முழுமையாக இந்த காணொலியை பார்ப்பதன் மூலம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எவ்வாறு தடுப்பது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இறுதி வரை காணொலியை காணுங்கள். இதுவரை எமது Saivamum Tamizhum யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாத நண்பர்கள் அதனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு அதனுடைய பெல் பட்டனையும் ஆக்டிவேட் செய்து கொள்வதன் மூலம் இது போன்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்வையிடக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை காணொலிக்குள் அழைத்துச் செல்கின்றோம்.
இன்றைய தினம் பெண்கள் சம்பந்தமான பாதுகாப்பு, பெண்களுக்கான சட்டம் தொடர்பில் அஹ், சிறிது விளக்கம் ஒன்றை நான் வழங்கலாம் என்றிருக்கின்றேன். அஹ், இன்றைய நிகழ்வில் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் கடந்த காலங்களிலும் விட இந்த காலகட்டத்தில் அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. இதற்கான காரணங்கள் என்ன? என்ன காரணங்கள்? உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்குதா? பெண்கள் வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார்களா? பதில் சொல்லுங்க. இங்க இருக்கிற எல்லாருமே பெண்கள், ஆண்களும் இருக்கிறாங்க. பெண்கள் வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார்களா? என்ன காரணம்? போதை வஸ்துக்கள். பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். பெண்கள் பெண்கள் என்ற பாலின வேறுபாட்டின் காரணமாக பல இடங்களில் ஒதுக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. உதாரணமாக இது முக்கியமாக இடம்பெறுகின்ற ஒரு சில சந்தர்ப்பங்களை பார்ப்போம். ஒரு நாட்டில் யுத்தம் ஏற்படும் போது நாட்டுக்கு இடையில யுத்தங்கள் ஏற்படலாம், அல்லது ஒரு நாட்டுக்கு உள்ளேயும் ஒரு யுத்தம் நடக்கலாம். அந்த நேரத்துல வெகு எளிதாக பாதிப்படைகிறது வந்து பெண் வர்க்கம், மற்றது சிறுவர்கள். இது பாலின ரீதியான நிறைய வன்முறைகளை அந்த இடத்துல அனுமதிக்கின்றது. அதாவது ஒரு நாட்டுல யுத்தம் நடக்கிற நேரம் இலகுவாக பாதிப்படைகிறது பெண்கள்.
அடுத்தது ஆஹ் அனர்த்தங்கள், இயற்கை அனர்த்தங்கள் அல்லது மனிதர்களால் ஏற்படுத்தப்படுகின்ற அனர்த்தங்கள் நடைபெறுகின்ற காலத்திலையும் அந்த இடத்துல பாதிப்படைகிற முதலாவது வர்க்கம் வந்து பெண்களாக இருக்கிறாங்க. மற்றது நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் மது பாவனை, மது பாவனை வீட்டுல ஆண்கள் செய்யறாங்க. சில வேளை சில வீடுகள்ல பெண்களும் ஆஹ் இப்ப அதுக்கான பாதிப்பை செய்யறாங்க. மது போதைகளான பிரச்சனைகளாலேயும் அதிகமாக வந்து பெண்கள் தான் இதர விளைவுகளை எதிர்நோக்குகின்றாங்க. மற்றது குறைந்த கல்வி, அதாவது பெண்களுக்கு வந்து கல்வி அறிவுற்றது வந்து ஒரு சமூகத்துல குறைவாக காணப்படுமா இருந்தா அந்த சமூகத்துல இருக்கிற பெண்கள வெற்றியை நாங்க வந்து கண்டுகொள்ள முடியாது. அப்ப பெண்களுக்கு வந்து கல்வி அறிவு குறையிற பட்சத்திலையும் நாங்க இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை அங்க அடையாளம் கண்டு கொள்ளலாம். வேற சாதாரணமாக பெண்கள சில நடத்தைகளும் இந்த பெண்கள் வந்து வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்படுறதுக்கு சில காரணங்களாக அமைகின்றது. மற்றது ஒரு பொதுவான ஒரு இடத்துல நெரிசல் இருக்கிற டைம்லயும் சாதாரணமான ஒரு பாலியல் ரீதியான சேட்டையோ பாலியல் ரீதியான துன்புறுத்தலையோ சில பெண்கள் எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கிறாங்க. உதாரணமாக போக்குவரத்து சேவையில நாங்க பார்த்து கொள்ளலாம், அல்லது ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்ல பொதுவான ஒரு இடங்கள்லையும் நாங்க பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டுகொள்ளலாம். இன்னொரு அம்சம் இருக்கு, வறுமை. அதாவது ஆஹ் ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குற நேரம் அவங்களோட வறுமை வந்து அந்த இடத்துல நேரடியாக அல்லது மறைமுகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பெண்கள் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பை தேடிக்கொள்றதுல உதாரணமா சொல்ல போனா சில உதவி செய்யற நிறுவனங்களாக இருக்கட்டும், கடன் வழங்குற நிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த வறுமையான குடும்பங்களை வந்து டார்கெட் பண்ணி இந்த கடன்களை வழங்குறாங்க. பிறகு அந்த கடன்களை அறவிட்டு கொள்ற முறைகள்ல நிறைய வித்தியாசம் காணப்படுது. அந்த இடத்திலையும் அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்களாகத்தான் இருக்கிறாங்க. இந்த கூற்றுக்களை நாங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஏனெண்டா இது வந்து நடைமுறையில இப்ப காணப்படுகின்ற பெரிய ஒரு சவாலாக காணப்படுகின்றது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், அதாவது பெண் என்ற ரீதியில இவங்க ஒரு பெண் பாலினத்தை சேர்ந்தவர்கள் என்ற காரணத்தினாலே பெண்களுக்குரிய உரிமைகள் வந்து மறுக்கப்படுகின்றது. பெண்களும் பெண்களுடைய உரிமைகளும் மனித உரிமைகளே. அதுக்கான ஒரு அணுகுமுறையாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், அது வழங்கப்பட்டாலும் சமூகத்துல இன்னமும் நாங்க பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டுகொள்ளக்கூடியதா இருக்கும். அதுல வயது வித்தியாசம் இல்லை. இப்ப சின்ன வயதாக இருக்கட்டும், ஒரு மூன்று வயதுடைய பிள்ளைக்கும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடைபெறுகின்றது. ஒரு எழுபது வயதுடைய பெண்ணாக இருக்கட்டும், அந்த நபருக்கும் ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனைகள் நடக்கின்றது.
மற்றது மத வித்தியாசம் இல்லாம நடக்கும். இந்த மதத்துலதான் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறது, இந்த மதத்துல நடக்கலன்னு நாங்க சொல்லிடாது. எல்லா விதமான மதங்கள்லையும் பெண்கள் சார்பான உரிமைகளை வழங்குறதுக்கு ஒரு சில தயக்கங்கள் இந்த காலத்திலையும் நாங்க கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வேலை செய்யும் பெண்கள் வேலை செய்யும் பெண்கள் நல்ல சுதந்திரமாக ஆஹ் தொழிலுக்கு போறாங்க, சம்பாத்தியம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வெளி பார்வை இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பெண்கள்கிட்டையும் சில ஆஹ் வன்முறைகள் நடக்கின்றன. மற்றது பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மட்டும் இல்லாம அவங்களுடைய உயர்வு, பதவி உயர்வு, ஆஹ் அவங்களுடைய ஆஹ் சம்பளம் அப்படியான விடயங்கள்லையும் அரசு சார்பற்ற நிறுவனங்களையும் அரசு சார்பில்லாத நிறுவனங்களையும் பெண்கள் என்ற காரணத்தின் அடிப்படையில பெண்களுக்கான வசதிகள், உரிமைகள் என்பன மறுக்கப்படுகின்றது. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்ற பெண்கள் அவங்கள்டையும் சில வேளை நாங்க பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை அவதானிக்க கூடியதா இருக்கு. அவங்க எங்கட நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்காக அவங்களோட பொருளாதார வளர்ச்சியை நோக்கி அவங்க வெளிக்கிட்டாலும் அந்த பெண்களும் இந்த காலகட்டத்துல பல பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களையும் எதிர்நோக்கின வண்ணம் தான் இருக்கிறாங்க. பெண்கள் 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 என்று நாங்க இப்ப நூற்றுக்கணக்கான வருஷமா சொல்லிட்டு இருந்தாலும் பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. ஆனா பாதிப்பு வந்து குறைந்த அளவுல நாங்க கண்டுகொள்ள முடியாம இருக்கின்றது. ஆரம்ப காலத்துல பெண்கள் சார்பான சட்டங்கள் சிறப்பாக இயற்றப்படல. இருந்தாலும் நாங்க அடையாளம் கண்டுகொள்ற ஒரு சில சட்டங்களை பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வெளியிடப்பட்ட ஒரு பிரகடனம், மனித உரிமைகள் பிரகடனம். இது ஐக்கிய நாடுகள் சபையால வெளியிடப்பட்டது. இதுல வந்து ஆர்டிக்கல் இரண்டுல வந்து பெண்கள் என்று சொல்லி தனியே சொல்லாம மனிதனாக பிறந்த அனைவரும் வந்து இன, பால், சமூக, சாதி, அரசியல் எந்த விதமான பாராபட்சமும் காட்டப்படாமல் தங்களுடைய மனித உரிமைகளை அனுபவிப்பதற்கு உரித்துடையவர்கள் என்ற ஒரு ஆஹ் சரத்து காணப்படுகின்றது. அப்ப இது வந்து பொதுவாக கூறினாலும் அந்த இடத்துல நாங்க பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பாக கருதி கொள்றது வந்து பாலின ரீதியாக மனித இனத்துல இருக்கிற பெண்கள் வந்து வேறுபடுத்தி காட்டப்படக்கூடாது. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா சீடோ என்று சொல்லுவோம். அதாவது பெண்களுக்கான அனைத்து விதமான வன்முறைகளையும் இல்லாதொழிப்பதற்கான சமவாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து இது உலக ரீதியாக பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கையில இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது.
இலங்கையில அது ஒரு சட்ட அந்தஸ்தை பெற்றுக்கொண்டது. அப்ப இப்படியான சர்வதேச ரீதியான சட்டங்கள் வந்து காலத்துக்கேற்ப பல தேவைப்பாடுகளை நிறைவேற்றும் வகையில கொண்டு வரப்பட்டிருக்கு, பெண்களுக்கு பாதுகாக்கிற நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது. அது தவிர இலங்கை ரீதியாக நாங்க பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில இருக்கிற அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டின் அரசியலமைப்புல வந்து ஆஹ் ஆர்டிகிள் பன்னெண்டு ஆர்டிகிள் பன்னெண்டுல என்ன சொல்லுதுண்டா, எல்லாரும் சமமானவர்கள், அனைவரும் சமமானவர்கள். அனைவரும் சமமானவர்கள் மட்டும் இல்லாம அவங்களுக்கான உரிமைகள் வந்து இன பாகுபாடு, சமய எந்த விதமான ஒரு வேறுபாட்டு அடிப்படையிலையும் அதை வந்து நாங்க தவிர்த்து கொள்ள முடியாது. அனைவருக்கும் சட்ட பாதுகாப்பு சமமானது என்ற ஒரு சரத்து காணப்படுகின்றது. இதைத்தான் நாங்க வந்து பொதுவான ஒரு பாதுகாப்பு வாசகமாக பெண்கள் நாங்க பயன்படுத்திக் கொள்கிறோம். அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். எந்த விதமான பாலின வேறுபாடுகளும் கொண்டு பெண்கள் வந்து தங்களுடைய வளர்ச்சியையோ உரிமைகளையோ தட்டி பறிக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது. இதுதான் எங்கட பாதுகாப்பு வாசகம் பன்னிரண்டு ஒன்று. அதுக்கு பிறகு சில சில குற்றவியல் சட்டங்கள்லையும் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்கள்ல பெண்களுக்கான பாலின ரீதியான துன்புறுத்தல்களுக்கு அதிகபட்ச தண்டனைகளை விதிக்கிற வகையில இந்த சட்டங்கள் திருத்தப்பட்டு கொண்டு வரப்பட்டது. அடுத்தபடியாக நாங்க மிகவும் வரவேற்கிற ஒரு சட்டம் தான் வந்து முப்பத்தி நாலாம் இலக்க ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் குடும்ப வன்முறைகள் தடுப்பு சட்டம். இந்த சட்டம் தான் இப்ப சமூகத்துல இருக்கிற பெண்கள்ற குடும்ப பிரச்சனைகளை, அதாவது கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள், கணவனால மனைவிக்கு பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற பிரச்சனைகள், ஆஹ் அதாவது முதலைய கணவரால மனைவிக்கு ஏற்படுத்தப்படுற பிரச்சனைகள், முதலைய முதல் திருமணத்துல இருக்கிற மனைவியால ஆஹ் கணவனுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வார நேரம் நீதிமன்றத்தை பாதுகாப்பை நாங்க எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்று வந்து இந்த சட்டத்துல குறித்துரைக்கப்படுகின்றது. இதன் மூலமாக இந்த சட்டத்தை பயன்படுத்தி ஒரு வருட பாதுகாப்பு கட்டளையை வந்து நீதிமன்றத்தினூடாக பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஆரம்ப கட்டத்துல நாங்க பார்த்தோம்னா குடும்பம் என்றது ஒரு அடிப்படை அலகு. அதுல வந்து கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் இருப்பாங்க. அது சாதாரணமான ஒரு குடும்பத்துல இருக்கும். அதே இடத்துல ஒரு குடிபோதை அல்லது போதை வஸ்துக்கு உள்ளான ஒரு கணவனாக இருக்கட்டும், அல்லது வருமானம் குறையிற நேரம் குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுறதா இருக்கட்டும், கணவருக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பா இருக்கட்டும், அல்லது மனைவிக்கு வேற பெண்ணோட தொடர்பாக இருக்கட்டும், அந்த இடத்துல ஒரு வன்முறை வருகின்றது, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருகின்றது. அப்ப அந்த குடும்பத்துல இருக்கிற பாதிப்படையக்கூடிய தரப்பு யாரு?
யாரு? பிள்ளைகள். அடுத்தது பெண்கள். அப்ப இவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு குடும்பத்துல யாருக்கு இருக்கு? கணவருக்கு இருக்கு. அந்த கணவரை வந்து அந்த பொறுப்பை தாண்டி அதை மீறி செயற்படுற நேரம் வந்து நாங்க எங்க போய் பாதுகாப்பு எடுக்கலாம்? நீதிமன்றத்தை நாடி நாங்க பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு குழந்தையின் மிக உயரிய பாதுகாப்பு வழங்குற அடைக்கலம் வழங்குற இடம் வந்து நீதிமன்றம். அதே போல ஒரு கணவனாலேயோ அல்லது மனைவியாலேயோ மற்ற தரப்புக்கு உயிர் அச்சுறுத்தல் இடம்பெறுகின்றது, அடுத்தது உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுகின்றது அல்லது உள ரீதியான பாதிப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றது என்று சொன்னா நாங்க வந்து நீதிமன்றத்தின் அதிகாரத்தோட ஒரு பாதுகாப்பு கட்டளையை பெற்றுக்கொள்றோம். அந்த கட்டளைக்கு கீழே இந்த குடும்பத்துக்கான முதலாவது அடிப்படை விஷயம் என்னன்னு சொன்னா பாதுகாப்பு. அவர் வந்து இன்னும் இந்த குடும்பத்துக்கு எதிரான எந்த விதமான அச்சுறுத்தலையோ ஆஹ் எந்த உடல் ரீதியான பாதிப்பையோ ஏற்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் வந்து முதலாவது கட்டளை வழங்கும். அடுத்தது வந்து இந்த தாய் அல்லது பிள்ளைகள் இருக்கிற இடத்துக்கு கணவர் வந்து தேடி போய் பாடசாலையிலேயோ இல்ல வெளியிடங்கள்லயோ பெண்கள் வேலை செய்கிற இடங்கள்லயோ பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது என்றதுக்காக பாதுகாப்பு கட்டளையை நீதிமன்றம் வழங்கும். இது வந்து ஒரு வருடத்துக்கு செயற்பாட்டுல இருக்கிற ஒரு கட்டளை, பாதுகாப்பு கட்டளை. தேவைகள் ஏற்படுற பட்சத்துல நாங்க வந்து இந்த கட்டளைய மீண்டும் புதுப்பித்து கொள்ளலாம். அப்ப இப்படியான ஒரு விஷயம் வந்து என்னத்துக்குன்னு சொன்னா ஒரு குடும்பத்துல வார ஒரு பிரச்சனையால ஒரு உயிரிழப்பு ஏற்படுறதையோ அல்லது வேற பாரிய பிரச்சனைகள் ஏற்படுறதையோ விளைவுகளை நாங்க வந்து குறைத்து கொள்ளலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த சட்டம் என்றாலும் நிறைய பேர் இந்த சட்டத்தை அறிந்து கொள்ளவில்லை. நிறைய பேருக்கு நாங்க இது சம்பந்தமான தெளிவூட்டல்கள் வழங்கினாலும் ஆஹ் பெண்கள் இத பாவிக்கிற விதம் மிகவும் குறைவாக இருக்கு. ஒன்று, நீதிமன்றத்துக்கு போகணும் என்று பயம் இருக்கும். அடுத்தது நீதிமன்றத்துக்கு போனாலும் எங்களுக்கான சரியான பாதுகாப்பு கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகம், இப்படியான விடயங்கள் இருக்கும். ஆனா உண்மையில இந்த சட்டத்தின் மூலமாக உங்களோட கணவரையோ அல்லது துன்பத்தை ஏற்படுத்துற நபரையோ பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை. எங்களோட ச- உங்களுக்கான பாதுகாப்பை தான் நாங்க வந்து உறுதிப்படுத்துவோம். அந்த பாதுகாப்பு கட்டளைய கணவர் அல்லது துன்பத்தை ஏற்படுத்துற நபர் மீறும் பட்சத்துலதான் அவருக்கு எதிராக நாங்க தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு சட்டமாக காணப்படுகின்றது. இப்படி ஒரு கணவரையோ அல்லது தன் அந்த தண்டனைக்கு உட்படுத்துற நபர்கிட்ட இருந்தோ நாங்க இன்னொரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவரை வீட்டை விட்டு வெளியேற்றலாம் அல்லது உரிய வீட்டிலிருந்தே அவர் வந்து உங்களுக்கு எந்த விதமான துன்பத்தையும் ஏற்படுத்தாத வண்ணம் பாதுகாப்பு கட்டளை மூலமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்தது வந்து நாங்க வந்து அவங்கள்ட்ட இருந்து ஒரு பராமரிப்பு தொகையை பெற்றுக்கொள்றது. அது பராமரிப்பு கட்டளை சட்டத்துக்கு கீழே நாங்க விண்ணப்பத்தை மேற்கொண்டு அந்த மாதா மாதம் கணவர்கிட்ட இருந்தோ அல்லது யார் உழைக்கிறாவோ அந்த தரப்பு கிட்ட இருந்து நாங்க பொருளாதார ரீதியான ஒரு உதவியை பெற்றுக்கொள்றோம். அதுவும் நீதிமன்றத்தினூடாக நாங்க பெற்றுக்கொள்ளுவோம். தற்சமயம் அவர் வந்து அந்த குடும்பத்தை சரா சரியாக பராமரிக்கவில்லை என்று சொன்னா நாங்க நீதிமன்றத்தினூடாக அவருக்கு பிடி பிராந்து நாங்க போடுவோம். அதன் மூலமாக அவங்களுக்கான தண்டனையும் நிறைவேற்றப்படும். அது தவிர நாங்க மீடியேஷன் போர்டு, குடும்ப பிணக்குகள் அல்லது பண பிணக்குகள், பெண்கள் வந்து அவங்களுக்குள்ள சிறு தொழில் முயற்சி நேரத்திலையும் கொடுத்து கொள்ளுவாங்க, பண கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் நடக்கும், அயலவரோட பிரச்சனை நடக்கும், இல்ல குடும்ப பிரச்சனை நடக்கும். அப்படியான சந்தர்ப்பத்துல பெண்கள் இலகுவாக அணுகக்கூடிய ஒரு நீதி நியாயமுடைய இடம் என்றா மத்தியஸ்த சபை. ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து நாங்க அங்க எங்களோட பிணக்குகளை பாரப்படுத்தலாம். அவங்க வந்து அவங்களால முடிந்த அளவு இவங்களுக்கான அழைப்பு கட்டளையை மற்ற தரப்புக்கு அனுப்பி ரெண்டு பக்கமும் சமரசப்படுத்துறது, மத்தியஸ்தம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தீர்ப்பு காணப்படவில்லை, உங்களுக்கு அந்த தீர்ப்புல திருப்தி இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தை நாடிக்கொள்ளலாம். இப்படியான சில ஏற்பாடுகள் வந்து அடிப்படை மட்ட பாதுகாப்பை பெண்களுக்கு வழங்குதுன்னு நாங்க உறுதி கொள்றோம். அப்ப இந்த இப்படியான சட்டங்கள் வந்து பெண்களுக்கு நாங்க ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து வலியுறுத்துறது. இப்படியான சட்டங்கள் இருக்கு, இதை பாதிப்புக்குள்ளான பெண்களுக்கு தெரியப்படுத்துங்க, அல்லது உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டிய கட்டம் வார நேரம் நீங்க இலவசமான சட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பெண்கள் இதுக்காக முன் வாரதில்லை. அதுக்கு என்ன காரணம் மட்டும் தெரியல எங்களுக்கு. நிறைய பெண்கள் வந்து இது சம்பந்தமா முன்வாரது இல்லை, மிகவும் குறைவாக இருக்கிறது. இல்லாட்டி எடுத்த உடனே விவாகரத்து கேட்கிறாங்க. விவாகரத்து வந்து ஒரு சில சட்ட ஏற்பாடுகளை திருப்தி படுற அஹ் குடும்பத்துக்கு தான் வழங்கப்படுகின்றது. ஆனா இது இந்த இப்படியான சட்டங்கள் எப்படின்னு சொன்னா ஒரு குறுகிய காலம் ரெண்டு தரப்பினரையும் நாங்க பிரிச்சு வைக்கிறது. ஒரு பிரிவு மூலமாக அந்த குடும்பத்தோட அருமையை மற்ற தரப்புக்கு நாங்க எடுத்து செல்ல முடியும். அதை உணர்ற பட்சத்துல வந்து அவர் திரும்ப அந்த குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்க ஒரு குடும்ப பிரச்சனைக்காக ஒரு தண்டனை கொடுக்கறது இந்த சட்டங்கள்ற நோக்கம் இல்லை. அவங்கள கொஞ்ச காலம் பிரிய வச்சு அந்த பிரிவிட அருமையை உணர்த்தி அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறது தான் இந்த சட்டங்கள்ற முக்கியமான நோக்கம். ஒரு குடும்பத்துல தண்டனை கொடுத்தா என்னதுக்கு ஆகும்? திரும்ப அந்த குடும்பம் சேர்ந்து வாழுமா?
இல்ல. அப்ப இப்படியான சட்டங்கள் வந்து சில குடும்ப உறவுகளை இணைக்கிறதுக்காக, அதாவது நாங்க கவுன்சிலிங் கொடுப்போம். குடும்பம் சம்பந்தமாக உங்களுக்கு எந்த அளவு இந்த குடும்பம் முக்கியமானது, நீங்க உங்களோட பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு, இப்படியான விஷயங்களை நாங்க அவங்களுக்கு தெளிவூட்டுற நேரம் அவங்க சட்ட ரீதியாக ஒரு இடத்துல வந்து கேட்கறதுக்கும் நாங்க வீட்டை போய் கதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதானே. அப்ப அது மூலமா இந்த குடும்ப பிரச்சனைகளை நாங்க குறைத்து கொள்ளலாம்னு தான் நாங்க எதிர்பார்க்கின்றோம். அது தவிர சில குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையில சொல்லப்படுற சில குற்றங்களுக்கான தண்டனைகளின் பயன் காரணமாகவும் சில குற்றங்களை நாங்க தடுத்து கொள்ள முடியும். உதாரணமாக சொல்ல போனா ரேப், அதாவது ஒரு பெண்ணின் சம்மதம் இல்லாம அந்த பெண்ணோட உடல் உறவு கொள்றது வந்து ஒரு குற்றம். அல்லது அந்த பெண்ணை வந்து சம்மதம் பெற்றுக்கொள்றது, ஆனா அவ ஒரு பொதுவான ஒரு கட்டுக்காவல் இருக்கிற டைம்ல அந்த உடல் உறவு ஏற்படுத்தப்படுகிறது. இல்லது ஒரு கணவன் என்று சொல்லி அந்த பெண் நம்புறா, ஆனா அந்த பெண்ணுடைய கணவன் இல்லை, அவருக்கு தெரியும் அவர் கணவன் இல்லை, அப்படியான டைம்ல மேற்கொள்ளப்படுற உடல் உறவுகள், அப்படியான விஷயங்களை வந்து நாங்க ரேப்பாக கருதுவோம். பெண்களுக்கு எதிரான, பெண்கள் உடலுக்கு எதிரான, பெண்களோட உணர்ச்சிகளுக்கு எதிரான பிரச்சனைகளை வந்து யாராவது வன்முறைகளை தூண்டுவாங்க இருந்தா அவங்களுக்கு வந்து நீதிமன்றத்தினூடாக தண்டனைகளை நாங்க பெற்றுக் கொடுக்க முடியும். அடுத்தது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சொல்லுவோம். அதாவது ஒரு பெண்ணிட சம்மதம் இல்லாம அவக்கு வாய்மொழி மூலமாகவோ அல்லது ஏதாவது செய்கைகள் மூலமாகவோ அவங்களுக்கு ஒரு பாலியல் ரீதியான தொந்தரவை ஒரு நபர் ஏற்படுத்துவாராக இருந்தா அவருக்கு எதிரான தண்டை தண்டனைகளை நாங்க வந்து நீதிமன்றத்தினூடாக பெற்றுக் கொடுப்போம். அடுத்தது வந்து ஆஹ் விபச்சாரம். பெண்கள் சம்மதத்தோடையே இந்த காலத்துல நிறைய இடங்கள்ல விபச்சாரம் நடத்தப்படுகின்றது. அதுவும் ஒரு தண்டனைக்குரிய குற்றம். இதை நிறைய பேர் வந்து வெளிக்காட்டுறல, நிறைய பேர் சொல்லி கொடுக்கறதுக்கு பயம். அப்ப இப்படியான சீரழிவுகள் வந்து சில பெண்கள் பேசாம இருக்கிறதாலே ஊக்குவிக்கப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும் வேறொரு வீட்டுல இப்படி ஒரு தொழில் நடக்குது, ஆனா நாங்க அதை சுட்டி காட்டுறதுக்கு முன்வர மாட்டோம் யாருமே. அப்படி ஓமா இல்லையா? இருக்கு. அப்படியான டைம்ல நீங்க என்ன செய்யலாம்? இது சம்பந்தமா செயற்படுற சமூக நிறுவனங்களுக்கு பாரப்படுத்தலாம். தனிப்பட்ட ரீதியால தானே உங்களால செய்ய முடியாது, உங்களால தனிப்பட்ட ரீதியாக கொடுக்கறதால தானே உங்களுக்கு தனிப்பட்ட எதிர்ப்பு வருகிறது. நீங்க பொதுவான அமைப்புகளுக்கு இவங்களை பாரப்படுத்தலாம். ஒன்று, நீங்க சமூக மட்டத்துல இயங்குற பெண்கள் சார்பான நிறுவனங்களுக்கும் இத இந்த பிரச்சனைகளை நீங்க ஆற்றுப்படுத்தி கொள்ளலாம். அது தவிர புதிதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தி நாலாம் இலக்கத்துல ஒரு சட்டம் வெளிவந்தது, உமன் எம்பவர்மெண்ட் ஆக்ட். அதுல ஒரு கமிட்டி வரும். அந்த கமிட்டியூடாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அல்லது பெண்களுடைய உரிமைகளுக்கு ஆஹ் மறுக்கப்பட்ட அப் அந்த சந்தர்ப்பத்துல நீங்க வந்து அந்த கமிட்டி கிட்ட போய் உங்களுடைய முறைப்பாடுகளை முன்வைக்கலாம். அவங்க ஒரு கமிட்டி அமைத்து உங்களோட பிரச்சனைகள் அவங்க ஆஹ் விசாரிப்பாங்க. அது மூலமாக அவங்க வந்து உயர் நீதிமன்றத்துக்கு தங்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பிக்க முடியும். இது ஒரு புது ஏற்பாடு. இது வந்து செயற்பாட்டுல இன்னும் மிகவும் குறைவாக இருக்கின்றது. இந்த விஷயங்களும் வந்து அரசாங்க தரப்பிலையும் சில விஷயங்கள் வந்து முன்னெடுக்கப்படுகின்றது. அதாவது எஸ்டிஜி கோல் என்று சொல்லுவோம். அதுல வந்து ஆறாவது ஆஹ் ஆறாவது அந்த அம்சம் என்ன சொல்லுதுண்டா ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு சொல்லு, சமத்துவம். அது வந்து அரசு சார்பான நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் என்ற அனைவரும் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த பெண்கள் சார்பான சமத்துவத்தை ஏற்படுத்தணும், அதற்கான செயற்பாடுகளை வந்து முன்னெடுக்கணும். அது அந்த விஷயங்கள்லையும் நிறைய நேரடியாகவோ மறைமுகமாகவோ நிறைய அரச அரசு சார்பற்ற நிறுவனங்கள் பெண்கள் சார்பான செயற்பாடுகளை முன்னெடுத்து வராங்க. இப்படி சில சில சட்ட ஏற்பாடுகள் மூலமாக பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆனா அதை நாங்க வந்து அறிந்து கொள்றதில்ல. நாங்க வீட்டுல இருக்கிறது, வீட்டுல இருந்து வீட்டு பிரச்சனையை பார்த்து கொள்றது, பிறகு சொல்றது எங்களுக்கு எந்த விதமான ஆதரவும் கிடைக்குது இல்லைன்னு. பொதுவாக இப்ப ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் வன்முறைகள் தொடர்பாக முறைப்பாடு செய்யறதுக்கு போலீஸ் பிரிவுல ஒரு சிறப்பான ஏற்பாடு இல்லை. இப்ப எல்லாம் நாங்க போய் பார்க்கலாம், பெண்கள் சிறுவர் பிரிவுக்கான முறைப்பாடுகளை பிரத்யேகமா ஏற்றுக்கொள்றதுக்கான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுபோல வைத்தியசாலையில நீங்க ஒரு பிரச்சனையில அல்லது ஒரு சிகிச்சைக்காக நீங்க அட்மிட் ஆகுற நேரம் அங்க ஒரு விசாரணை நடக்கும். அது உங்களோட குடும்பத்துல ஏற்பட்ட வன்முறைகளால நடக்கப்படுதுன்னு சொன்னா அது வந்து ஒரு வித்தியாசமான புது முறையில உங்களுக்கு அணுகப்பட்டு அதுக்கான தீர்வுகள் வழங்கப்படும். முதலாவது விஷயம், பெண்கள் நாங்க விழிப்புணர்வா இருக்கணும். கணவர் தானே அடிக்கிறார், பிள்ளைகள் தானே துன்புறுத்துதுன்னு சொல்லிட்டு சகிச்சு கொண்டு ஒரு கட்டத்துக்கு இருக்கலாம். ஆனா ஒரு கட்டத்தை தாண்டி ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது, உங்களோட ஆஹ் உடைமைக்கு ஆபத்து ஏற்படுதுன்னு சொன்னா நீங்க கொஞ்சம் வெளிக்கிட்டு வெளியில வந்து செயற்படணும், பாதுகாப்பை ஏற்படணும், முன்மாதிரியாக செயற்படணும். அல்லது நீங்க அடி வாங்கி அடி வாங்கி பழகிட்டு இருந்தேன்னு சொன்னா உங்களை பாக்குற பிள்ளைகள் எப்படி வளரும், அதுக்கேற்ற மாதிரிதான் வளரும். அப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல தைரியமா துணிவா வெளிவந்து அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கிற நேரம் உங்களுக்கு பின்னால வர சமூகமா இருக்கட்டும், உங்களை பார்த்து நடக்கிற பெண்களா இருக்கட்டும், மற்ற பெண்களும் வந்து வலுவடைய கூடியதா இருக்கும். அப்ப பெண்களுக்கு முதலாவது பாதுகாப்பு பெண்கள் கையில தான் இருக்கு. பெண்களாகிய நாங்கள் வந்து சட்டத்தை கையில் எடுக்கலாம், அல்லது நாங்களே வந்து சில எதிர்ப்புகளை வெளிப்படுத்தலாம். மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க வந்து எங்களோட பிரச்சனையை வெளியில சொல்ல பயப்படுவோம். அந்த சந்தர்ப்பம்தான் மற்ற தரப்புக்கு மிகவும் வலுவாக அமையும். நான் இவங்க சொல்ல மாட்டாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க, அதால பிரச்சனை இல்லை. அந்த நேரம் தான் அவங்களுக்கான உறுதியும் கூடுது, பலமும் கூடுது. நாங்க அதுக்கு எதிர்ப்ப முதல் தரம் நாங்க தெரிவிக்கணும். எங்களால முடியாத பட்சத்துல பெண்கள் சார்பான நிறுவனங்கள் நிறைய பேர் இயங்குறாங்க, அரசு சார்பான நிறைய திணைக்களங்கள் இருக்கு, பிரதேச செயலகம் இருக்கு, போலீஸ் பிரிவு இருக்கு. அப்படியான இடத்துல நீங்க போய் வந்து முறைப்பாடுகளை முதல் கட்டமாக முன்வைங்க. பிறகு அடுத்த கட்டத்துக்கு குடும்ப நல ஆலோசனைகள் வழங்கப்படும். அதனாலையும் தீர்க்க முடியலன்னு சொன்னா அடுத்த கட்டம் நீங்க நீதிமன்றத்தினூடாக உங்களுக்கான பாதுகாப்புல பெற்றுக்கொள்ள முடியும். ஆஹ் இது தவிர வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா சட்ட ரீதியாக? சரி, அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.